தமிழ் பெண் டிவிக்காக வடசபரி ஐயப்பன் கோயிலிருந்து உங்கள் ஜோதீஸ்வரர் சாமியே சரணம். இப்படி நின்னீங்கன்னா தான் தெரியும். இந்த பக்கம் திரும்புங்க.
எச்சரிக்கை.
இப்படி வந்துருங்க, கொஞ்சம் இங்கே நில்லுங்க, இப்படி வாங்க சாமி, இப்படி நில்லுங்க, இப்படி வந்துருங்க. ஆறுபடை வீடு பெசன்ட்.
அலங்கார ஆபரணம் அணிந்தமாகும் திருமுகமும் வெந்நீரும் அணிந்தமையும்.
அன்னை பசலூர் வரைக்கும் அப்படியே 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 அப்படியே.
சரவணனை கார்த்திகேயா.
கொஞ்சம் கொஞ்சம். ஓம் சாமியே, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவருக்கு சொல்லுங்க. அப்படி பின்னாடி வந்துருங்க லைன்ல, அப்படி லைன்ல வாங்க.
அலங்கார ஆபரணம் அணிந்தமாகும். திருமுகமும் வெந்நீரும் முனைந்தமையும்.
அன்னை பசலூர் வரைக்கும் அப்படியே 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 அப்படியே.
சரவணனை கார்த்திகேயா.
கொஞ்சம் கொஞ்சம். ஓம் சாமியே, வெற்றிவேல் முருகனுக்கு, செந்தில் ஆண்டவருக்கு சொல்லுங்க. அப்படி பின்னாடி வந்துருங்க லைன்ல, அப்படி லைன்ல வாங்க.
சிவன் பெற்ற தண்டமிழ் நிறைந்திடும்.
அண்டரும் முனிவரும் வணங்கிய வேலவன் ஆலோக சாமீப ஆறும சாயிச்ச சகல மோட்ச அதிகாரகர்த்தன் எப்படி என்றால் ஐங்கரக்கிளைய அருமாமகன் ஈஸ்வரி முதல்வன் வீராய் உயர்த்தோர் கன்னி தெய்வானை வயல் கொழுந்தன் தேவர் கொடியோர் விவாகனத்தோர் கடாட்ச விச்சன்னி அலங்கார கண்ட மண்டலீகரன் மோகன வசீகரன் பஞ்சபான அவதானன் அஷ்ட ஐஸ்வர்ய சம்பன்னன் அஷ்ட நிக்கிர அஷ்ட பரிபாலன் மந்திரமகா மாணிக்க குடலங்காரகன் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன் ஆபத் பாந்தவன் நாத ரட்சகன் அந்த கொடி அண்டங்கள் 224 கோணங்களும் சப்தசாரன் சூழானின்ற 7 14 காக்கும் வேலை கை கொண்டு ஏக சக்கராதிபதியம் செலுத்தி ஒப்பற்ற ஸ்ரீ சிவசுப்ரமணிய கடவுள் அந்த காலம் முதல் தானங்கள் செய்து இன்றைய தினம் ஆரேபுரம் வாழ் அனைவரையும் அருள்புரிந்தோம் என்றும் வாழ்கிறோம் என்றும் தீர்த்த பிரசாதம் புண்ணியம் கொடுத்து பாவையர் ஆட மல்லையம் முழங்க நாவலர் போற்ற நல்விருதுணை உலயம் புகழும் அசன் நகரம் பதி மின்னலா உங்க உன்னிலா வணிகர் உன்னினார் செய்த புனித மண்டபத்தில் நவரத்தினமும் அணிபெற கிடைத்த.
சோம
சத்தியமான பொண்ணு 18ஆம் படிகளே, பொன்னம்பல வாசனே, கானக வாசனே, ஓம் சுவாமியே.
சாமி பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க, எத்தனாவது வருஷம்? சாமி சரணம் சொல்லுங்க.
சாமி சரணம் ஐயப்பா. இன்னைக்கு சித்திரை வருஷ பிறப்பு அன்னைக்கு நாங்கள் வந்து இந்த ஐயப்பன் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். ஒருத்தர் பக்தர் இருமுடி கட்டிட்டு வந்திருக்காரு. இன்னைக்கு நல்ல ஒரு ஜோதி சாரால ஒரு நல்ல சாமி பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். சாமியே சரணம் ஐயப்பா.
நீங்க சொல்லுங்க, உங்க பேரு, எங்க இருந்து வரீங்க?
வணக்கங்க, என் பேர் வந்தனா. நான் மலேசியாலேருந்து வந்திருக்கேன். ஸோ சுஜாதா மேடம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவங்க நாங்கள் இந்த ஐயப்பனை பார்க்கறதுக்கு, இந்த படியை பார்க்கறதுக்கு எனக்கு ரொம்ப குடுப்பனையாக இருக்குது. ஏன்னா போன வருஷம் எங்கள் ஹஸ்பண்ட் மாலை போட்டு வந்தார். எனக்கு இந்த குடுப்பனை கொடுத்ததுக்கு ஐயாவுக்கும் இவங்களுக்கும் நமஸ்காரம்.
சாமியே சரணமேப்பா.
சாமி.
அந்த சைட்ல எடுங்க, அப்படி திருப்பி எடுங்க.
சேலாடும் நயனவள்ளி பங்காவாவா, திருமால்தன் மருகாவா செவலாய் வாவா, ஆனகாலம் உண்டகண்டன் புதல்வா வா, அரகரா தென்பரங்குன்றையா.
துதித்தாலும் அருள்வானே தண்ணி மலையே. விலை போட முடியாத மலைகளை வளம் கொண்ட விநாயகர் தண்ணி மலையை தலையாட மனமாட தமிழ் பாடி துதிப்போருக்கு மலையாக செல்வம் வருமே.
இங்கே வாங்க.
மலம் ஏறி விநாயகர் கண்டவர் தமையெல்லாம் காப்பாற்றும் தண்ணி மலையே. வளம் தந்து நிலம் தந்து அருள் தந்து பொருள் தந்து பாலிப்பான் தண்ணி மலையே. மலை நாட்டில் அமைந்தவனே மனவீட்டில் கண்டவர்க்கு மயிலேறும் தண்ணி மலையான். மலையாத பெருவாழ்வு நிலையான சுகவாழ்வு கண் முன்னே கொண்டு வருவார்.
எடுத்த முறை தவறாமல் இருக்க வேணும், எங்கிலும் செந்தமிழை பாட வேணும், தடுத்தோரை வாயடக்க செய்ய வேணும், கடாட்சரத்தில் உன் பெருமை நாட்ட வேணும், அடுத்தோர்க்கு உன் செயலை காட்ட வேணும், அனுதினம் நின் மலர்பதம் யான் சூட்ட வேணும், இடத்துடனே எனையாளும் ஐயாவாவா சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி. சுப்பையா என் சாமி வாவா என்று துதித்து மிக அடிபணிந்து அழைத்த வேளை அப்பையா என் முன்னே வருவதற்கு ஆயாசம் ஏது சொல்லு அடியேன் உன்னை. எப்பையா மறந்திருந்தேன் குறைகள் ஏது, இதுவேதும் அறிந்ததில்லை எனக்கே அன்பா.
வெற்றிவேல் முருகனுக்கு,
செப்பையா வாய் திறந்து ஐயா பாலா சிவ சிவா செந்தில் வள சிவனே போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு, காவடி பிரியனுக்கு, காவடி பிரியனுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, அன்னதான பிரபுவுக்கு, வெற்றி வடிவேலனுக்கு.
வடிவேல் முருகனுக்கு, அவலத்து முருகனுக்கு, அள்ளி கொடுக்கும் வள்ளலுக்கு, சிவேல் முருகனுக்கு.